திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு தடுத்தாட்கொண்ட புராணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரர் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பின் தனது பயணத்தை தொடங்குகிறார். ஒவ்வொரு கோயிலுக்காக சென்று அங்கே இறைவனை வழிபட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்களாக அவற்றை மாற்றி நமக்கு நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக தந்திருக்கிறார். அந்த வரிசையிலே நேற்றைக்கு திருவதிகை வீரட்டானேஸ்வரர் அவரே வந்து திருவடி தீட்சை தந்த வரலாற்றை பார்த்தோம். அங்கே கெடில நதியிலே நீராடி பின்னர் அங்கணரை அடி போற்றி அங்கு அகன்று மற்ற அந்த பொங்கு நதி தென்கரை போய் போர்வலி தோள் மாவலி தன் மங்கள வேள்வியில் பண்டு வாமனனாய் மண் இறந்த செங்கண் அவன் வழிபட்ட திருமாணிக்குழி அணைந்தார். திருமாணிக்குழி என்ற தலத்திற்கு வந்திருக்கிறார். திருமாணிக்குழி தலத்தின் பெருமை என்ன அப்படிங்கிறத தான் இந்த பாட்டுல சொல்றாரு. என்னன்னா, சிவபெருமானை மகாவிஷ்ணு வழிபட்ட தலம் திருமாணிக்குழி. எப்ப வழிபட்டார் அப்படின்னா, வாமனராக வந்தாரே குள்ள உருவத்துல வந்து 2 அடி மண் கேட்டு 3வது அடிக்கு எங்க வைக்கன்னு தெரியாம மாவலியின் தலையிலேயே கால் வச்சாரே, அந்த வாமனனாய் வந்த இறைவன் ஒரு தன்னுடைய தோஷம் போக வேண்டும் என்பதற்காக அந்த இடத்திலே திருமாணிக்குழியிலே வந்து சிவபெருமானை வழிபட்டார் என்பதுதான் அங்கு உள்ள ஸ்தல வரலாறு. இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன திருமாணிக்குழி அப்படின்னா, திருமாணிக்குழியிலே இறைவனுக்கு எப்போதுமே கருவறையில திரையிட்டுத்தான் இருக்கும். ஏன்னா அவர் அம்பிகையோடு உரைகின்றார், கருவறையில 2 பேரும் சேர்ந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால அங்க திரையிடப்பட்டிருக்கும், திரைக்குத்தான் எல்லா பூஜனைகளும் நடைபெறுகின்றன அப்படிங்கிறது தான் திருமாணிக்குழியினுடைய சிறப்பு. திருமாணிக்குழி அப்படிங்கிறதே பிரம்மச்சாரி, மாணினா பிரம்மச்சாரி, குழினா தலம், பிரம்மச்சாரி வழிபட்ட தலம் அதுதான். அதாவது எந்த பிரம்மச்சாரி, திருமால் வாமனனாக வந்தாரே அப்போ அது பிரம்மச்சாரி வடிவத்திலே வந்தார் இல்லையா, அந்த பிரம்மச்சாரி வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுனாலதான் அது மாணிக்குழி என்று வழங்கப்படுகிறது. இதுல இன்னொரு சிறப்பான பெயரும் சொல்கிறார்கள். உதவி அப்படின்ற ஒரு வார்த்தையை இங்க சொல்றாங்க. என்ன உதவி அப்படின்னா, அந்த ஊருக்கு பேரே உதவி என்றுதான் முதலில் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நடுநாட்டு திருத்தலத்திலே 17வது தலமாக இருப்பது இந்த திருமாணிக்குழி. இங்கேயும் அவர் பதிகம் பாடினார். ஆனா அந்த பதிகம் கிடைக்கலங்கிறாங்க. ஒரே ஒரு பாடல் மட்டுமே கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற தகவல். இதுவும் மூவராலும் பாடப்பட்டது என்பதுதான் நம்பிக்கை. இப்போ இதுல என்னன்னா, பரம்பொருளை பணிந்து தாழ் பரவி போய் பணிந்தவர்க்கு வரம் தருவான் திணை நகரை வணங்கினார். அங்கேருந்து இறைவனை வணங்கிவிட்டு தாழ் பரவி அப்படிங்கிறாரு. அவருடைய திருவடிகளை போற்றி பாடிவிட்டு பணிந்தவர்க்கு வரம் தருவான் திணை நகரை வணங்கினார். வணங்கிட்டு வந்தமிழ் பாடி அங்க பாடினார்ங்கிறத குறிப்பால உணர்த்துகிறார். இந்த பாடலுக்கான அத்தனை அந்த பதிகம் முழுமையாக நமக்கு கிடைக்கலன்னாலும் அவர் அங்கே பாடினார் என்பதற்கு சான்றாக இப்போதும் சேக்கிழார் சுவாமிகள் சொல்லி வைத்திருக்கிறார் வந்தமிழ் பாடி என்று. நரம்புடை யாழ் ஒலி, முழவின் நாத ஒலி, வேத ஒலி, அரம்பயர்தம் கீத ஒலி, அரா தில்லை மருங்கு அணைந்தார். இங்க நடுநாட்டு திருத்தலத்திலே இங்க பார்த்துட்டு திணை நகரை வணங்கி பின்னர் எங்க வந்து சேர்ந்தாராம்? தில்லை மருங்கு அணைந்தார். அப்ப தில்லை நகரம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்றாரு பாருங்க. நரம்புடை யாழ் ஒலி, யாழினுடைய இசை, முழவின் நாதம், சரி மத்தளம் ஒலிக்குது ஒரு பக்கம், வேத ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கிறதா, வேத ஒலி, அரம்பையர்தம் கீத ஒலி பாடிக்கிட்டே இருக்காங்க, இனிய இசை வந்துகிட்டே இருக்கு. கருவியாலும் இசைக்கிறார்கள், பாடலாகவும் பாடுகிறார்கள், வேத ஒலியாகவும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட தலம் எதுனா தில்லை. அந்த தில்லைக்கு வந்து சேர்ந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமாணிக்குழியில எழுந்தருளி இருக்கும் மேன்மையான இறைவன் இல்லையா, முழு முதற் பொருள் அவரு. அவரை நம்மால பார்க்க முடிகிறதோ இல்லையோ, அவர் நம்மை பார்க்கிறார். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம அவரை தரிசனம் செய்கிறோம். அங்கே தமிழால் பாடி வணங்கினார் அப்படிங்கிறதுலயே அங்கே பாடல் பெற்ற ஸ்தலம் அது. சுந்தரர் மட்டும் இல்ல, மூவருமே பாடிய தலம் அது அப்படிங்கிறது தெரியுது. இந்த தில்லையை பற்றி சொல்லும் பொழுது ஒலி கேக்குதுன்னாரு. என்ன ஒலியெல்லாம் கேக்குதுன்னாரு பாருங்க. எல்லாம் நாத ஒலி கேட்கிறது, முழவு மத்தளம் ஒரு பக்கம், இசைக்கருவிகள் யாழ் ஒரு பக்கம் வாசிக்கிறாங்க, மத்தளம் ஒரு பக்கம் வாசிக்கிறாங்க, வேத பாராயணம் ஒரு பக்கம் நடக்கிறது, கீதம் ஒரு பக்கம் பாட்டு பாடுறாங்க, எல்லாம் சொன்னாரே. இது சொல்லும்போது தில்லையை இப்படித்தான் எல்லாருமே பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது தான் திருவாசகத்துல ஒரு இடம் நமக்கு ஞாபகம் வரும். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். ரிக்வேதம் பாடிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாரு மாணிக்கவாசக சுவாமிகள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால்னு சொன்னாரே, அதேதான் இங்கே இவரும் பார்த்திருக்கிறார். இவருடைய பார்வையிலும் அதுதான் இருந்திருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போகும்போதும் தில்லை அப்படிதான் இருந்தது, சேக்கிழார் சுவாமிகள் போகும்போதும் தில்லை அப்படித்தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா மாணிக்கவாசக பெருமானும் அதே காட்சியைத்தான் கண்டிருக்கிறார். இது எல்லாத்தையும் ஒப்பு நோக்கி பார்க்கும்போது தில்லை என்ற தலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இசையும் வேதமும் ஓதிய அந்த ஒலியோடையே தான் அந்த ஊரே இருந்திருக்கு. அந்த வைப்ரேஷனோடையே இருந்த தில்லை இப்போ இன்றைக்கு வரைக்கும் மன்றாடுகிறானே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதல்ல நினைச்சாரே பழைய மன்றாடி போலும் இவன் அப்படின்னு. அப்படி மன்றத்திலே ஆடுகிறவன் அங்கே ஆனந்த தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த இசை என்பது அங்கே தவிர்க்க முடியாதது. இசை இருந்தா தானே நடனமும், ரெண்டும் சேர்ந்து பார்க்கும்போது தானே அது பெருமை பெறுகிறது. அந்த மாதிரி ஆனந்த தாண்டவம் அவர் ஆடுவதற்கு ஏற்ப அந்த ஊரே இசை கோலாகலத்தோடு தான் எப்போதும் இருந்தது அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம். அங்க என்ன செய்ய போறார் அப்படின்னா, தேமலங்கள் அணி மாமணி மார்பின் செம்மல் அங்கயல்கள் செங்கமல தன் பூ மலங்க எதிர்பாய்வன மாடே புல் அலம்பு திரை வெள்வளை வாவி தாமலங்குகள் தடம்பனை சூழும் தன்மருங்கு தொழுவார்கள் தம் மும்மை மாமலங்கள் அற வீடு அருள் தில்லை மல்லல் அம்பதியின் எல்லை வணங்கி நாக சூத வகுளம் சரளம் சூழ் நாளிகேரம் லவங்கம் நரந்தம் பூகம் ஞாழல் குளிர்வாழை மதூகம் பொதுளம் வஞ்சி பல எங்கும் நெருங்கி மேகசாலம் மலி சோலைகளாகி மீது கோகிலம் மிடைந்து மிழற்ற போக பூமியினும் மிக்கு விளங்கும் பூம்புறம்பனை கடந்து புகுந்தார் அப்படிங்கிறாரு. அவர் எப்படி தில்லைக்கு வந்து சேர்ந்தார், அந்த நேரத்திலே தில்லையின் காட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு பாடல்கள்லையும் ஒரு விளக்கமாக சொல்லி கொண்டு போகிறார். இதெல்லாம் என்னன்னா தில்லையின் சிறப்புகள், அது எவ்வளவு வளமான ஊரா இருந்தது அப்படிங்கிறதுக்கானது. தில்லையிலே என்ன நடக்க போகிறது நாளை பார்ப்போம்.